கடைசியா பார்த்தது எம்பி ரோட்டை பார்க்க முடியல, எம்எல்ஏ ரோட்ல பார்க்க முடியல. இன்னும் ஒரே வாரம் தான் பல்லு புன்னகை காட்டிக்கொண்டு வந்து விடுவார்கள். புன்னகை சிரிப்போடு உங்கள் ஓட்டு விவசாயி, விவசாயியின் ஓட்டு உதயசூரியனுக்கு, மாணவரின் ஓட்டு விவசாய சின்னத்திற்கு, சரி உதயசூரியனுக்கு, மக்களின் ஓட்டு உதயசூரியனுக்கு, ஏழையின் ஓட்டு உதயசூரியனுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஓட்டு கேட்டாரு, ஏழைகள் சின்னம் உதயசூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி ஓட்டு கேட்டாரு, ஏழைகள் சின்னம் உதயசூரியன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஏழையாவே வச்சிருக்கிறது தான் இந்த உதயசூரியன். இதுல ஒருத்தன் பக்கத்துல மேடப்பட்டு, இங்கல்ல நம்மளுமே இவ்வளவு கூட்டம் வராது அவங்களுக்கு, இந்த அங்கோடி பக்கத்துல மேடப்பட்டு வாய்ச்சொல் வீரன் சீமான் என்கிறோம். எதுடா வாய்ச்சொல்லு, எது வாய்ச்சொல்லு? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று சொல்லிட்டு போய் சுடுகாட்டுல படுத்துக்கிற அண்ணா, அதுதான்டா வாய்ச்சொல்லி. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டும் மரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் என்று சொல்லிட்டு ஈழத்துல ஒன்றரை லட்சம் பேர் செத்து ஒழிந்த போது இந்த பக்கம் பொண்டாட்டி அந்த பக்கம் வப்பாட்டி கையில வெத்தலை பொண்டி விட்டு வெத்தலை பெட்டி விட்டு வச்சுட்டு போலி நாடகம் செய்தாரே, அதுதான்டா வாய்ச்சொல்லு. மீத்தேனுக்கு மீத்தேனுக்கும் அணு உலைக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு, ஆக நாங்கள் வந்தால் தடுத்து நிறுத்துவோம், களத்தி கம்பு நடுவோம் என்று சொன்னாரே ஸ்டாலின், அதுதான்டா வாய்ச்சொல்லு. நான் இனிமேல் அரசியலுக்கே வரமாட்டேன், அதுக்கு மூத்த முன்னோடிகள் இருக்கார்கள், அமைச்சர்கள் இருக்கார்கள் என்று சொல்லிட்டு துணை முதல்வர் வந்து உட்கார்ந்திருக்கிற உதயநிதி, அதுதான்டா வாய் சொல்லு. இங்க காமராஜர் பிறந்த நாளுக்கு இந்த ஊர் மக்கள் கட்டவிட்டு வைப்பாங்க, பதாகை வைப்பாங்க, பாயாசம் ஊத்துவாங்க. காங்கிரஸ்ல இருந்து காமராஜர் போயிட்டாரு, அவங்களே கட்டவிட்டு வைப்பாங்க, இதெல்லாம் ஓகே. திமுக காரன் வைக்கும் காமராஜரை பத்தி பேசுவதற்கு திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இதே காமராஜரை கருவாட்டுக்காரி மகன் என்று பேசிய வாய் இந்த கருணாநிதியின் வாய். இதே காமராஜரை நனைந்த பரமண தூர் என்று பேசிய வாய் இந்த கருணாநிதியின் வாய். இதே காமராஜரை ஒன்பது அலி திருநங்கை என பேசிய வாய் இந்த கருணாநிதி வாய். இந்த கருணாநிதி இருக்க திமுக ஓடு ஒரு மானமுள்ள ஒரு ரோசமுள்ள ஒரு காமராஜர் வெளியே வந்து ஒரு தேர்ப்பானாடா, ஒரு தேர்ப்பானா, உனக்கு மானம் இல்ல, சூடு இல்ல, சோத்துல உப்பு போட்டு வேண்டாத்துங்கிற. காமராஜர் உருவப்படத்தை போட்டு காமராஜருக்கு நேரு பூ வைப்பது போல முரசொல முரசொலியில உருவப்படம் போட்டு கலை கருணாநிதி ஓட்டு பிச்சைக்கு தயாராகிறார் பச்சை தமிழர் முரசொலியில போட்டது கருணாநிதி. எல்லாத்தையும் தாண்டி காமராஜருக்கு பப்பாட்டியருக்கு ரெண்டு பிள்ளை இருக்குன்னு இழிவுபடுதே காமராஜர். சாகும் வரை மண்ணை பொண்ணை நாடாத எங்க தாத்தனை இழிவுபடுத்திய திமுக. அவர் எல்லாரும் நாடாருமாங்க. நாடாரோ மண்ணை நாடார், பொண்ணை நாடார், பொருளை நாடார், பணத்தை நாடார், பதவியை நாடார், அதனால் அவர் நாடார்.
ஒரு பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய இருக்கு. நான் பிறந்த இதே மண்ணுல இதே இடத்துல என்னையே பேச வச்சிருக்கு. அதுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, இந்த திமுகவும் இந்த காங்கிரஸ் தான். நான் என் உண்டு என் வேலை உண்டு, உறுப்பினர் சேர்க்கை போட்டோமான்னு நான் பாட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். சும்மா போறோன்னு போன் அடிச்சு ஏதோ தமிழ் செல்வியா மணிப்பூருக்கு போராட்டம் போட்டாங்க. திமுக இருந்தா ஒரு மானமுள்ள தமிழ்ச்சி தமிழ்னு பேர் வச்ச தமிழ் செல்விங்கிற மாவட்ட சேர்மன் மணிப்பூரை பத்தி பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் சொந்த கட்சியிலே பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்ட அதை கேட்க உனக்கு வக்கு இல்ல, நீ இதை கேட்க வந்தீங்கன்னு கேட்டுட்டு அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு ஆள் தான், உங்க உதடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல. சரி, நிறைய பேசணும்னு நான் ஸ்கிரிப்ட்லாம் எழுதுறேன், அவங்க பேர் அவங்க லிஸ்ட்டு. இப்போ காலதாமதம் ஆயிட்டு அதனால கொஞ்சம் சின்னதாக பேசிட்டு போயிருந்தேன். மாவீரன் சுவரசுந்தர போஸ் என்ன தெரியுமா சொல்றாரு, தன் சிந்தனை இல்லாமல் ஒரு கட்சியை சார்ந்து இருந்து கொண்டு அது எது செய்தாலும் சரி என்று வாதிடுவதுதான் தேசப்பற்று என்றால் அது என் காலில் கிடக்கும் செருப்புக்கு சமம் என்று கூறுறாரு. திமுக இருந்துகிட வேண்டியது அந்த கட்சியோ தலைமையோ எது சொன்னாலும் ஆக அது இதற்காக கொண்டு வரப்பட்டது, ஆக அது அதற்காக கொண்டு பட்டது. பாஜக அக்கா தமிழிசை அது மொழி எது கொண்டாந்துருப்பாரு, எதா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு. இந்த லிஸ்ட்டை எடுத்தால் பெருசாக போகும், அதில் ஒரு ஸ்கிரிப்ட் அதுக்கு நிறையா வச்சிருக்கேன், அதனால வேண்டாம். அதில் சுருக்கமாக பேசிக்கிட்டோம்னு கேட்க தான். இங்கே இருக்கிறவருக்கு தமிழ் புத்தாண்டு என்னன்னு தெரியல. ஒருத்தன் எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் சித்திரைன்னு எழுதிட்டு போகிறான், பாதி பேர் தான் தைன்னு தெரியுது. அன்னைக்கு பாரதிதாசன் பாரதிதாசன் சொல்லிட்டாரு, நித்திரை ஈர்க்கும் தமிழா உனக்கு சித்திரை இல்ல புத்தாண்டு, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்ததை நீ மறவா. தொண்ணூறு அறுபது ஆண்டுகள் தரணி ஆண்ட தமிழனுக்கு தமிழ் முதல் நாளே தை புத்தாண்டு. இது எதுக்கு பதிவு பண்ணுதுன்னா, அது வந்து அறிவு பண்ணிட்டேதான் நம்ம பக்கத்திலே அவன் எந்த இடத்துல சொல்லணும்னு ஒரு ஆசை, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. பரதேசன் அப்பவுமே சொன்னார், இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிஜிட்டல் தான். அது தமிழில் எவனுமே பதாகை வைக்க மாட்டான், தமிழ் யாருமே இந்த குழுவின் பேரையும் வைக்க மாட்டான். ஐயா பாரதிதாசன் சொன்னதான் அவரு, மணக்கவரும் தென்றலில் குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெருதான் துன்பம் வந்து தமிழகத்தில் தமிழ் தெருவில் தமிழால் இல்லை என்று வருந்தி பாடி பல வருடங்கள் ஆகுது. நாம் முன்வைக்கும் முழக்கம் என்ன? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழும் இல்லை தமிழனும் இல்லை, எங்க தலை நிமிருவது? நாட்டில் இல்லை, வீட்டில் இல்லை, நாட்டில் இல்லை, பேச்சு மொழியாக இல்லை, ஆட்சி மொழியாக இல்லை, அதிகார மொழியாக இல்லை, பண்பாட்டு மொழியாக இல்லை, பயன்பாட்டு மொழியாக இல்லை, வழக்காட்டு மொழியாக இல்லை, வழிபாட்டு மொழியாக இல்லை. பிறகு எப்படி மொழி வாழும்? தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சிங்கிறான் மொழிநேயர் தேவநாய பாவலர். இதுல கொஞ்சம் பேரு என்னடா தமிழ் தமிழ்னு இருக்கே, தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? தமிழ் எங்களுக்கு வேலையும் அல்ல சோறும் அல்ல. தமிழ் என் உயிர், தமிழ் என் மூச்சு, தமிழ் என் இலக்கியம், தமிழ் என் பண்பாடு, தமிழ் என் வரலாறு, தமிழ் தான் எனக்கு எல்லாம். இதுக்கும் எடுத்துக்காட்டு வச்சிருந்தேன், சரி வேண்டாம்.
ஆ பெரிய பெரிய லிஸ்டா இருக்கு. சரி, நம்ம இங்க நடந்தது ஒன்று பேசுவோம். போன சென்ற வாரம் வந்து பிரபாகரன் உயிரோடு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு ஒரு வதந்தி வந்தது. அதுல எங்க ஊர்ல ஒருத்தன் இருக்கான் காங்கிரஸ்ல, ஒரு முட்டாப்பைய. அவனுக்கு வேற ஒன்றும் தெரியாது, நேரெல்லாம் பேச தெரியாது. இந்த ஃபேஸ்புக்கில் போடுது, இன்ஸ்டாகிராம்ல போடுது. நான் ஒரு ஒரு அந்த ஒரு அந்த வதந்தி வருது. நான் இப்போ கட்சியில் அந்த அளவு முன்முறை முன்முறமா இருக்கும், ஆனால் அந்த அளவு கட்டமைப்பு உருவாக்கல. அப்போ அவன் குரூப்ல போடுதான், பிரபாகரன் உயிரோடு இருக்கோன்னே மத்தியவாதி பாசிஸ்ட், அவரை உயிரோட விடாதீங்க, கொன்றுங்க அவர் அப்படி இப்படின்ட்டு அவன் போட்டாக்கில் போட்டு பல்லு புன்னகையோட போட்டிருந்தான். நான் நினைச்சேன், அதுவும் போஸ்ட் ஒரு நாற்பது குரூப்ல நான் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன், அவர் முப்பது குரூப்ல போட்டுருந்தான். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரி என்ன செய்ய அப்படின்னு நான் பார்த்தா என் ஃப்ரெண்டு என் கூட படிச்சேன் அவ்வளோ லைக் போடுறான். சரி என்ன செய்ய அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடுத்து வெறி வந்தது, எதாட்டும் செய்யணும்ட்டு. நம்ம மட்டும் அந்த புத்தகம் வேற நிறைய படிச்சிட்டோமா பிரபாகரனை பத்தி, உணர்ச்சி தாங்கலை. அதுக்கப்புறம் பையங்களை அப்படி திரட்டி திரட்டி ஒரு ஆறு மாசம் கழிச்சு தலைவர் பிரபாகரன் வருது. அவன் தென்காசி மாவட்டத்திலேயோ கிளப்பாரோ எங்கேயுமே நீ பிரபாகரனை கொண்டாந்து வைக்க முடியாது, நான் வரவும் விடமாட்டேன் அப்படின்னா. அவன் ஊரு ரெண்டாயிரம் பேருக்கு பாயாசம் ஊத்தி ஐநூறு பேருக்கு இனிப்பு கொடுத்து நொறுக்கிட்டேன். இதுதான்டா கெத்து. இங்க ஒருத்தன் நம்ம பாலத்தை ஒரு பாலம் தரமற்ற நாங்கள் ஒரு ஐநூறு மா ஒரு ஒரு ஐநூறு ஒரு ஐநூறு தென்னங்கன்றுகள் வச்சிருக்கோம் சுத்தி. அதை பார்க்கறதுக்காண்டி பார்வையிடறதுக்காண்டி நம்ம போயிருந்தோம். நம்ம கிளப்பார் பசுமை கொண்டு இருக்கு, அது தனிச்சு செயல்படுது. அது கூட போய் பார்க்க போயிருந்தோம். சரி கையெல்லாம் சகதி ஆகிட்டா கழுவுமன்ட்டு ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள இறங்கினேன். இந்த பாலத்துல கை தான் வச்சேன், கை அப்படி சரி அப்படி வளர்ப்பது அப்படியே தோண்டி வந்த உடனே பாலத்தை அங்கடி ஓட்டப்பட்டாச்சு. அதை என்ன செஞ்சேன், சும்மா வீடியோ எடுத்து எங்கள் அண்ணன் தினகரனுக்கு அனுப்புனேன். அங்கங்கன்னு அனுப்பி அதை பிகைன் விட்டு அப்படி இப்படின்னு வந்துட்டு அதுக்கு வழக்கு போடுவேன் அது போடுவேன்னு வர்ற அதுக்கு ஒருத்தன் என்ன சொல்லுதான், இதான் கிளப்பார் மைதானம், நீ நீ எதுக்கு வீடியோ எடுத்து போடுற, உன் அப்பா வீட்டு சுத்தா நீ என்ன செஞ்சிருவ, நீ தைரியமா இருந்தா நீ மைதானம் கிட்ட வந்து பாரு, நின்று பாரு. பேரை சொல்ல வரும்ல, பிறகு சின்ன பையன் சொல்லிட்டான் அப்படின்ட்டு மன வருத்தப்பட வேண்டிய இருக்கும். அதனால நான் இங்கே தான் இருப்பேன், இதே மைதானத்துலாம் இருப்பேன். நான் வந்து அரசியலை பார்த்து அரசியலை பார்த்து naam tamilar கட்சிக்கு வந்தவன் அல்ல, naam tamilar கட்சியை பார்த்து அரசியலுக்கு வந்தவன், பிரபாகரன் வழியில் வந்தவன். நேருக்கு நேரு வாடா என்று சொல்வதுதான் எங்கள் வழி. நீ ஒண்ணும் இல்லை, முடிஞ்சா வா, நான் பயம்லாம் இல்லை. நம்ம எப்பா என்னப்பா பைக்கில் சுத்தினா இல்லை படத்து கிடக்க நாலு பயம் கூட இருந்தான்லாம் நீ பயப்படாத. நான் அந்த மைதானத்தில் அந்த புளிய மரத்துல தான் நிற்பேன் விடிய விடிய. நீ முடிஞ்சா அதை செஞ்சு பாரு, நீ என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம். அலை மாகடல் நிலம் வானிலும் அணி மாறிய ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய். கொலை வாழையை எடடா பூமி கொடியோர் செயல் அறவே கோயவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழருக்கெல்லாம் உயிரடா விடுதலை. நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், naam tamilar naam tamilar என்று முரசலைவாக. சரி, இறுதியா ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு போறேன், நிறையா இருக்கு. இந்த தலைவர் போறாரு, தலைவர். சரி, புரட்சி புரட்சியாளர் சேகுவாரா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சேகுவாரா என்ன சொல்றாருன்னா, நான் என் மக்களுக்காகவோ என் மனைவிக்காகவோ எது ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை, அது என் மக்களின் அரசு பார்த்துக் கொள்ளும் என்கிறார். அப்படிப்பட்ட அரசை நிறுவுவதற்காகத்தான் இந்த கூட்டம், இந்த பரப்புரைகள் எல்லாம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தூய தேசம் செய்வோம். கல்வி, கல்வி கெட்ட வேலை, வேலை கெட்ட சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மலை வளம், மக்களில் வளம் என அனைத்தையும் காப்பது. புறப்படுங்கள் மக்களை, புரட்சி செய்வோம். உங்கள் மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை அது நமது பேர்களையே சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, naam tamilar. நாளை நமதாகட்டும்.